ஹே தான் உங்களுக்கெல்லாம் என்னதான்டா பிரச்சனை? தான் உங்களுக்கு அந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொன்னா போங்களேன்டா. ஏன்டா அதுக்குன்னே நியமிச்சு விட்டுருக்காங்களேடா, அதுக்குன்னே நேர்ந்து விட்டுருக்காங்கடா. பஸ் ஸ்டாண்ட்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல, அங்க இங்க, ஆன்லைன்ல, வெப்சைட்ல, எல்லா இடத்துலயும் கொட்டி கிடக்குறாங்களாண்டா நாய்களா. உங்களுக்கு தேவைன்னா அந்த மாதிரி இடத்த நோக்கி போங்களேன்டா. வணக்கம். மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்றாங்க. மாதா பிதான்றவங்க வந்துட்டு தன்னை பெத்தவங்க நேரடி ரத்த சம்பந்தப்பட்டு இருக்கிறாங்கன்றதுனால அவங்கள முதன்மையா வைக்கிறாங்க. அடுத்தது இந்த உலகமே முதன்மையா வைக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா கடவுளை தான். மாதா பிதா தெய்வம். ஆனா மாதா பிதாக்கு அடுத்து குருவை தான் வைக்கிறாங்க. தெய்வத்தை அடுத்துதான் வச்சிருக்காங்க. இதுதான் நம்ம தமிழரோட பண்பாடு, இதுதான் நம்ம உலகத்தோட பண்பாடு. உலக நீதியே மாதா பிதாக்கு அடுத்து குருவை தான் வச்சிருக்காங்க எல்லா கம்யூனிட்டிலயும் சரி. அது எந்த ரிலிஜனா இருந்தாலும், எந்த மாதிரி மனிதர்களா இருந்தாலும், குருக்கான அந்த கடவுளுக்கான ஸ்தானத்தை தன்னோட குருவான டீச்சர்ஸ் தான் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஊர்லயும் கொண்டாடாத அளவுக்கு நம்ம இந்தியாவில டீச்சர்ஸ் டேவை அந்த அளவுக்கு நம்ம கிராண்டா செலிப்ரேட் பண்றோம், அந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கு கற்பிக்கிறோம். ஆனா அந்த டீச்சர்ஸ் வந்துட்டு டீச்சர்ஸ்க்கான பொறுப்புணர்ச்சியோட நடந்துக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத எல்லா டீச்சர்ஸும் சொல்லல, ஒரு குறிப்பிட்ட தற்குறித்தனமான சில டீச்சர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அப்பேற்பட்ட தற்குறித்தனமான டீச்சர்ஸ் பொறுப்புணர்ச்சியோட நடந்துக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத சமீபத்துல கிருஷ்ணகிரி அடுத்துள்ள பர்கூர்ல நடந்த ஒரு சம்பவம் தான் உதாரணமா இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலா பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு உங்களால இந்த வீடியோ ஷேர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. இதை மட்டும் கிடையாது, இதை பத்தின பேசின எல்லா வீடியோவையும் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் பல தரப்பு மக்களை போய் சேரும். அப்பதான் இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும், இதுக்கான விடிவு காலம் கிடைக்கும். என்ன நடந்திருக்குன்னா, கிருஷ்ணகிரியை அடுத்த பர்கூரை சேர்ந்த அந்த கிராமத்துல இருக்கிற கந்திகுப்பம் என்ற பகுதியில் இருக்கிற ஒரு பிரைவேட் ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல இருக்கிற ஒரு என்சிசி மாஸ்டர் என்ன பண்ணிருக்கா அப்படின்னு சொன்னா, ஒரு 12 வயசு குழந்தையோட, அவளை குழந்தைன்னு தான் சொல்லணும், 12 வயசு அப்படின்னு சொன்னா அது ஒரு அவங்க வந்துட்டு அதுக்கு தகுந்த ஏஜே கிடையாது. அவங்க எல்லாம் குழந்தைங்க லிஸ்ட்ல தான் வருவாங்க. 8th படிக்கிறாங்கன்னாலுமே ஒரு 8th இருந்து 10th வரைக்கும் படிக்கிற பசங்களே ஒரு குழந்தைங்க லிஸ்ட்ல தான் வருவாங்க. அவங்களோட உடல் நிலைன்றது அந்த அளவுக்கு தான் இருக்கும். அப்பேற்பட்ட குழந்தை ஸ்தானத்துல இருக்கிற ஒரு பொண்ணு, 12 வயசு பொண்ணு, அந்த என்சிசி மாஸ்டர் சிவராமன்ற ஒரு தெருப்பொறிக்கு நாய் அவங்கள என்சிசி கிளாஸ் இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு ஒரு இடத்துல என்சிசி ட்ரைனிங் பண்றதா சொல்லி ராத்திரி 3 மணிக்கு போயிட்டு அந்த குழந்தைய கூட்டிட்டு வந்து ஒரு ஹால்ல வச்சு அந்த குழந்தைய பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கான். ஹே தான் உங்களுக்கெல்லாம் என்னதான்டா பிரச்சனை?
உங்களுக்கு அந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொன்னா போங்களேன்டா. ஏன்டா அதுக்குன்னே நியமிச்சு விட்டுருக்காங்களேடா, அதுக்குன்னே நேர்ந்து விட்டுருக்காங்கடா. பஸ் ஸ்டாண்ட்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல, அங்க இங்க, ஆன்லைன்ல, வெப்சைட்ல, எல்லா இடத்துலயும் கொட்டி கிடக்குறாங்களாண்டா நாய்களா. உங்களுக்கு தேவைன்னா அந்த மாதிரி இடத்த நோக்கி போங்களாண்டா. இப்படி ஒரு என்சிசி மாஸ்டர், இப்ப இதுக்கப்புறம் எப்படிடா பேரண்ட்ஸ் வந்துட்டு அனுப்புவாங்க? எப்படா அனுப்புவாங்க? ஆசிரியர்கள் தான் இந்த உலகத்திலேயே குழந்தைங்களுக்கு ஒரு முன் உதாரணம்னு சொல்லி அவங்கள நம்பிதான் ஒரு நாளைக்கு குழந்தைங்களை 8 hour 10 ஹவர்னு சொல்லிட்டு அவங்க கூட விட்டு வைக்கிறோம். அப்ப அந்த அவனுங்களே இந்த மாதிரி வந்துட்டு ஒரு வேலிய பயிர மேஞ்ச கணக்கா ஒரு அவங்களே குழந்தைங்களுக்கு எவனா மாறிடுறாங்க அப்படின்னு சொன்னா, அப்ப யாரை நம்பிதான் நம்ம குழந்தைங்களை வெளியில அனுப்ப முடியும்? இப்பதான் கொல்கத்தால ஒரு பிரச்சனைய ஓடிட்டு இருக்கு. அது இந்தியா முழுக்க ஒரு பெரிய பூதாகரமான பிரச்சனையா மாறி இருக்கு. அடுத்து அது மறைய கூட இல்ல, அந்த பிரச்சனை மறைய கூட இல்ல. அதுக்குள்ள இங்க ஒரு பிரச்சனை. காலம் காலமா we want justice, we want justice அப்படின்ற ஜஸ்டிஸுக்கு பின்னாடி வர பேரு மட்டும் தான் மாறி இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் அது நிர்பயா இருக்கட்டும், ஆர்த்தியா இருக்கட்டும், ஆசிபாவா இருக்கட்டும், நேத்து கல்கத்தால நடந்த அந்த மமிதாவா இருக்கட்டும், இன்னைக்கு இந்த குழந்தையா இருக்கட்டும், அதுக்கு பின்னாடி இருக்கிற பேர் மட்டும் தான் மாறுதே தவிர அந்த வழக்கு இன்னும் மாறல, அந்த பிரச்சனை இன்னும் மாறல. இதுல இவன் வந்துட்டு ஒரு கட்சியில வேற இருந்திருக்கிறான், நாம் தமிழர் கட்சியில உறுப்பினரா இருந்திருக்கிறான், இளைஞர் பாசறையா இருந்திருக்கிறான். எப்பேற்பட்ட ஆளை வச்சிருக்காங்க பாருங்க. இதுக்கு அந்த கட்சிக்கு தொடர்பு இருக்காது, அந்த கட்சிக்கு சம்மந்தம் இருக்காதுன்னு வச்சுக்கோங்க. எப்பேற்பட்ட ஒரு நாய்கள் எல்லாம் பொறிக்கைகள் எல்லாம் எடுத்து கட்சியில சேர்த்து வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இந்த உலகத்திலேயே நம்ம சேஃபஸ்டான இடம்னு நினைக்கிறது பள்ளி மட்டும்தான், பள்ளி அறை மட்டும்தான். நாம நம்ம வீடு கூட அந்த அளவுக்கு அவங்களுக்கு சேஃபஸ்டா இருக்குமான்னு தெரியாது. ஆனா இந்த பள்ளி அறை வந்துட்டு அந்த அளவுக்கு அவங்களுக்கு சேஃபா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட தான் அனுப்பியிருக்கோம். அப்போ அங்க இருக்கிறவனே இப்படி செய்யறான் அப்படின்னு சொன்னா அப்ப வேற யார்கிட்ட தான் அனுப்புவாங்க? இப்படி ஒடுக்கி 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 ஒடுக்கிதான் பெண்களோட தலைமுறையே, பெண்களோட அந்த ஜென்மமே இன்ன வரைக்கும் அடிமை வம்சமா மாறி நிக்குது. இப்பேற்பட்ட தற்குறி நாய்களால மறுபடியும் பெண் குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்ப யோசிக்குவாங்க, காலேஜுக்கு அனுப்ப யோசிக்குவாங்க, வேலைக்கு அனுப்ப யோசிக்குவாங்க, மேல் படிப்பை படிக்க வைக்க யோசிக்குவாங்க. என்ன எங்க தான்டா போறது? எங்க போனாலும் இந்த மாதிரி சில நாய்கள் உக்காந்துட்டு அங்க அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி இப்பேற்பட்ட பெண்களுக்கு எதிரான பிரச்சனையை கிளப்பி விட்டுறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல தற்குறித்தனமான கேவலமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த விஷயம் அந்த குழந்தை அடுத்த நாள் இது நடந்த 2-3 நாட்கள்ல அவளுக்கு இந்த பிரச்சனைகள் ஏதோ வயிற்றுல ஏதோ பிரச்சனைகள் வந்து போயிட்டு அந்த ஆசிரியர்கள் கிட்ட சொன்னா, பள்ளி தாளாளர் கிட்ட சொன்னா, அந்த புறம்போக்கு என்ன சொல்லி கேட்டாங்களா, கூப்பிட்டு என்ன சொன்னாங்களா, நீ வந்துட்டு இதை பெருசு பண்ணாத, வெளியில சொல்லாத, நீ வந்துட்டு பப்பாளி பழம் சாப்பிடு, அண்ணாச்சி பழம் சாப்பிடு, என்னடா இது? அண்ணாச்சி பழமும் பப்பாளி பழமுமா தீர்வு? ஒரு பொண்ணு, ஒரு குழந்தைய ஒருத்த அந்த ஸ்கூல்ல இருக்கிற ஒரு ராஸ்கல் வந்துட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணி வன்கொடுமை பண்ணிருக்கான். அந்த குழந்தையோட வாழ்க்கையே அழிச்சிருக்கான். பப்பாளி பழம் சாப்பிடு, நீ அண்ணாச்சி பழம் சாப்பிடு, ஸ்கூலுடைய பேரை கேட்டு தராத அப்படின்னு சொல்றாங்கன்னா இவங்க எந்த அளவுக்கு அப்ப இவங்களோட குழந்தைங்களை எப்படி பார்ப்பாங்க இவங்க அந்த ஸ்கூல்? அப்ப அது இது அந்த பள்ளி தாளாளரோட பிள்ளைங்களுக்கு நடந்திருந்தா யாருக்குமே நடக்கக்கூடாது. இன்கேஸ் அவங்களுக்கு நடந்திருந்தா இப்படித்தான் டீல் பண்ணுவாங்களா? இன்னைக்கு அந்த பள்ளி தாளாளர் முதற்கொண்டு அந்த பள்ளி முதல்வர் முதற்கொண்டு எல்லாரையும் விசாரணைக்கு உட்படுத்தியிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்ற நியூஸ் வந்திருக்கு. அதுலயும் இந்த சிவராமன்ற ராஸ்கலுக்கு அவன் தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கால் வந்து உடஞ்சிருக்கு, வலிக்கு விழுந்து கால் உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வலிக்கு விழுந்து கால் மட்டும் இல்ல சார், தமிழக காவல்துறைக்கு ஒரு வேண்டுகோளாவே கோரிக்கையாவே வச்சுக்கிறேன், அவன் வலிக்கு விழுந்து அவன் மண்டை உடஞ்சிருக்கணும், வலிக்கு விழுந்து அவன் உயிர் போயிருக்கணும். அப்பேற்பட்ட தண்டனைகள் வந்துட்டு அந்த மாதிரி செஞ்சிருந்தா மட்டும்தான் இதுல சின்ன ஒரு பயமாச்சு வரும். வலிக்கு விழுந்தே செத்துடுறோமே அப்படின்ற ஒரு பயமாச்சு வரும். ஏன்னா சட்ட ரீதியா அவனுங்களை எதுவுமே செய்ய முடியல, சட்ட ரீதியா அவனுங்களை தண்டிக்கவே முடியல. மிஞ்சி மிஞ்சி போனா என்ன, கொண்டு போய் நம்ம உள்ள வைக்க போறோம். கொண்டு போய் உள்ள வச்சு அவன் என்ன பண்ண போறான்? அவனுக்கு தண்டனை காலம் முடிஞ்சதுமே அவன் இதுதான் செய்ய போறான். வந்து தயவு செய்து சொல்றேன், இந்த மாதிரி தற்கொலைங்களை தயவு செஞ்சு மக்கள் கிட்ட விட்டுருங்க. இல்ல அந்த பாதிக்கப்பட்ட பெண் குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட விட்டுருங்க, அவங்க பாத்துக்குவாங்க. அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அவங்க பாத்துக்குவாங்க. இது சட்டத்திற்கு புறம்பானதுதான். ஆனா இப்படி செய்யாம இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வே கிடைக்காது. இன்னொரு கேவலமான விஷயம் இருக்கு தெரியுங்களா? அந்த குழந்தைய இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கும்போது இன்னும் 13 குழந்தைங்க வந்துட்டு எங்க கிட்டயும் இப்படி எல்லாம் மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்கான், எங்களையும் இப்படி வன்கொடுமை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி வந்து சாட்சி சொல்லியிருக்காங்க, கம்ப்ளைண்ட்டும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அப்ப இவ்வளவு நாள் இப்ப இதுல இருந்து அவனோட பின்னணியை செக் பண்ணி பார்த்தா அவன் ஒரு என்சிசி மாஸ்டரே கிடையாதான். அப்போ ஒரு என்சிசி மாஸ்டரே கிடையாதுன்றவன எப்படி என்சிசி அந்த அகாமடேஷனுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ என்சிசி மாஸ்டரே இல்ல அப்படின்றவன எந்த அளவுக்கு வெரிஃபை பண்ணி அந்த ஸ்கூல் வந்துட்டு, அந்த ஸ்கூல் பேரு கின்ஸ்லி கார்டன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு அவனோட சர்டிபிகேட்டை எந்த அளவுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணி அவனை வேலைக்கு எடுத்திருப்பாங்க இவங்க? எப்படி அவனை நம்பி இத்தனை பேர் அனுப்பியிருப்பாங்க? இதுல அவனுக்கு உடந்த ஒரு எக்ஸ் ஆர்மி மேன் வேற, சிஆர்பிஎஃப் ஆர்மி மேன் வேற, சுப்பிரமணி அப்படின்ற சிஆர்பிஎஃப் ஆர்மி மேன் வந்துட்டு அவனுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. அப்போ ஒரு சிஸ்டமே சேர்ந்து ஒரு குழந்தைங்களோட வாழ்க்கைய கெடுத்து குட்டிச்சவர் ஆக்குறதுக்காகத்தான் இந்த பள்ளி கல்வித்துறையா? அப்ப அந்த கேள்வியா நமக்கு வருது இல்லைங்களா? இதுக்கு ஒரே தீர்வு தாங்க.
ஒரு 4 போட்டா போதும், 4 பேரை போட்டானா போதும், 4 பேருக்கு அந்த உயிர் போயிடுச்சு அப்படின்ற நியூஸ் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இதுக்கான தீர்வு கிடைச்சிருது. தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் எதுல எல்லாம் பேசணும், பேச முடியும்ன்ற ஆப்ஷன்ஸ் இருக்கோ எல்லாருமே பேசுங்க. இதை இப்படியே விட்டோம் அப்படின்னு சொன்னா உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைங்க, எங்க வீட்டுல இருக்கிற குழந்தைங்க, எந்த வீட்டு பெண்களா இருந்தாலும் குழந்தைங்களா இருந்தாலும் நம்ம எங்க அனுப்புனாலும் பயந்துட்டே அனுப்ப வேண்டியதா இருக்கும். வயித்துல நெருப்ப கட்டிட்டே வாழணுன்ற அவசியம் நமக்கு வந்துடும். அப்பேற்பட்ட சூழ்நிலை நம்மளை உருவாக்கி வச்சிருவாங்க. தான் நம்ம இது இது ஆண் ஜென்மன்றதுக்கே நம்ம கேவலமா இருக்குது இல்ல. ரக்ஷா பந்தன் ஆண்களுக்கு வாழ்த்து சொல்ற நாள் வேறவா. ரக்ஷா பந்தன் உலகத்திலேயே மிக கொடிய கேவலமான மிருகம் எது அப்படின்னு சொன்னா ஆணுன்னு தான் சொல்லணும். எல்லா ஆண்களையும் சொன்ன வரல, இந்த மாதிரி இது கேவலமான ராஸ்கல்களை சொல்றேன். பெண்கள் அப்படின்னு சொன்னா அவங்கள பூ போல பொத்தி பாதுகாக்கிறதுக்கு தான் பெண்ணை விட அதிக பலத்தை பலசாலி ஆணை படைச்சிருக்கு. அந்த பலத்தையே அவங்கள அழிக்கிறதுக்கு யூஸ் பண்றான்னா இவன் ஆண் கிடையாது, இவன் ஒரு மோசமான மிருகம். காட்டுல இருக்கிற மிருகங்கள் மட்டும்தான், வைல்டு அனிமல்ஸ் மட்டும்தான் தன்னோட பலத்தை வச்சு பலவீனமான ஒரு மிருகத்தை அடிச்சு சாப்பிடும். தன்னோட பலத்தை வச்சு தனக்கு கீழே இருக்கிற எல்லா மிருகங்களையும் அடக்கி அடிமையா அடக்கி ஆளும். அப்பேற்பட்ட கொடிய மிருகம் தான் இந்த ஆண் என்பவன். நிறைய பேர் வந்துட்டு இது ஒரு கட்சி சார்பா எடுத்துட்டு போறாங்க. இந்த கட்சிக்கும் இதுக்கும் அந்த சம்மந்தத்தையே விட்டுருங்க. அவனை கட்சியில இருந்து நீக்கிட்டாங்க. அந்த கட்சியிலேயே அவன் இருந்திருந்தாலுமே இப்பேற்பட்ட தற்குறி ராஸ்கல்கள், இப்பேற்பட்ட நாய்கள், தெருப்பொறிக்கு நாய்கள் எல்லா கட்சியிலையும் இருக்காங்க. வெளியில இவன் வெளியில வந்திருக்கான், மாட்டிக்கினான். ஆனா உண்மையிலேயே அந்த நாம் தமிழர் கட்சிக்கும் சொல்றோம், உண்மையிலேயே உங்க கட்சியை நீங்களே ஃபில்டர் பண்ணுங்க. எல்லா கட்சியினரும் இதேதான். உங்க கட்சியில இருக்கிறவங்கள நீங்களே ஃபில்டர் பண்ணி பாருங்க. யாரு நல்லவன், யாரு கெட்டவன், அவன் மேல என்னென்ன இருக்கு, அலிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனை வெரிஃபை பண்ணி கட்சிக்கு ஆள் எடுங்க. அப்பேற்பட்டவங்க தான் கட்சிக்கு வேணும். அப்பதான் கட்சி உருப்படும். இல்ல அப்படின்னு சொன்னா இந்த ஒரு விஷயத்தை வச்சு நாம் தமிழர் கட்சியை எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணுவாங்க. நீங்க வந்துட்டு பிரஸ் மீட் கூட தைரியமா கொடுக்க முடியாது. சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஒரு வலையொலி நடத்திட்டு இருக்காரு. அந்த சேனல்ல வந்துட்டு எல்லா பிரச்சனையும் பேசுவாரு. அவரு இதை பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னா பேசல. ஏன்னா அவரோட கட்சியில இருக்கிற ஆளுங்க இதை செஞ்சிருக்காங்க அப்படின்றதுனால, இந்த சிவராமன்ற ராஸ்கல் அவரோட கட்சியில இருந்து செஞ்சிருக்கிறதுனால அவரை பத்தி இவங்க பேச தயங்குறாங்க. யார் கட்சியா இருந்தா என்ன, நீங்க ஒரு மீடியா நடத்துறீங்க அப்படின்னு சொன்னா நடுநிலைமையா இருங்க. இனிமே பெண்கள்ன்ற விஷயம் வந்தா பெண்களை தொடுறதுக்கு ஒருத்தன் பயப்படணும். அப்பேற்பட்ட தண்டனைகளை இந்த சிஸ்டம்ன்றது வழங்கணும். இனிமே இந்த சிஸ்டத்தை மாத்தி எழுதணும். இபிகோ சட்டம் அப்படின்றதே, இபிகோ பீனல் கோட் அப்படின்றதையே மாத்தி எழுந்த தெரிஞ்ச இந்த அரசாங்கத்துக்கு, இந்த சிஸ்டத்துக்கு பல இடஒதுக்கீடுலயே பல மாற்றங்களை கொண்டு வர தெரிஞ்ச இந்த அரசாங்கத்துக்கு, இந்த சிஸ்டத்துக்கு, ஆனா இந்த குழந்தைங்களுக்கு வன்கொடுமைக்கு எதிரான ஒரு சட்டத்தை, வன்மையான ஒரு சட்டத்தை ஒரு வலுவான ஒரு சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு இன்னும் எவ்வளவு காலம் போதோ தெரியல, இன்னும் எத்தனை ஆசிப்பாக்களை இழக்கணுமோ தெரியல, இன்னும் எத்தனை ஆர்த்திகளை இழக்கணும்னு தெரியல, இன்னும் எத்தனை மம்மிதாக்களை இழக்கணும்னு தெரியல, எத்தனை பெண்களை இழந்து அந்த சட்டத்தை கொண்டு வருவாங்கன்னு தெரியல. தயவு செஞ்சு ரேப் அட்டம் அப்படின்னு சொன்னா அவனுக்கு ஆயுள் தண்டனை, ரேப் பண்ணிட்டான்னா அவனுக்கு மரண தண்டனை. 3 நாட்களில் எழுதுங்க. அவனோட ஆசைக்கான முடிவை 3 நாள்ல கட்டிடுங்க. நீ அனுபவிச்சிட்டியா, நீ ஆசைப்பட்டியா, அனுபவிச்சிட்டியா, உன்னோட ஆயுள் காலம் முடிஞ்சது, உன்னை அழிச்சிருவோம் அப்படின்றத இந்த உலகத்துக்கு காட்டுங்க. தயவு செஞ்சு பெண் பிள்ளைங்களை காப்பாத்துங்க. பெண் பிள்ளைங்களை காப்பாத்துறதை விட்டுட்டு நாங்க வந்துட்டு பெண் பிள்ளைங்களை காப்பாத்துறதுக்கு பெருசா ஒரு படத்தை எடுக்கிறோம், நாடக காதல்னு சொல்லிட்டு படத்தை எடுக்கிறோம், இல்ல இங்க வந்துட்டு நாடக கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு படத்தை எடுக்கிறோம். நீங்க படத்தை எடுத்து கிழிச்சதெல்லாம் போதும். தயவு செஞ்சு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயங்களை எந்த சமரசமும் இல்லாம பேசணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் இந்த விஷயத்துக்காக வாய்ஸ் அவுட் பண்ணுங்க. நன்றி.